இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காம் திருவசனம். சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நம் ஆண்டவராகிய இயேசுவோடு கைகோர்த்து வாழ்வது மிகுந்த மகிழ்ச்சியை நமக்கு தரும். ஆனால் அவருடைய நடத்துதல் ஒவ்வொரு நாளும் வேறு வேறு மாதிரி இருக்கும். சில நாட்கள் பாலைவனம் போல் இருக்கும், சில நாட்கள் பசுமையாயிருக்கும், சில நாட்கள் காடு போல் இருக்கும், தலையும் புரியாது வாலும் புரியாதது போல் இருக்கும். சில நாட்கள் சோர்வான சோதனைகள் தடைகள் நிறைந்ததாக கூட இருக்கலாம். எப்படிப்பட்ட நாளாக அது இருந்தாலும் இயேசு நம்மை விட்டு விலக மாட்டார், நம்முடனேதான் இருப்பார். எனவே எதை குறித்தும் தயக்கமோ பயமோ வேண்டாம். இன்றைய வசனத்தை கொஞ்சம் கேளுங்கள். சாவின் இருள்சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். ஆம், சில சமயங்களில் நோயின் தாக்கத்தால் பல வருடங்களாக குணமாகாமல் மருந்துகளோடே சிலர் வாழ்வதால் நமக்கு ஏதேனும் ஆகிவிடுமோ என்ற பயம் உள்ளத்தில் இருக்கும். ஆனால் எதுவும் உங்களுக்கு வராது. உங்களை காப்பாற்ற இயேசு உங்களோடேதானே இருக்கின்றார். அதனால் அவர் நம் கைகூட்டி செல்கின்ற பாதை கஷ்டமானதாக இருப்பினும் அஞ்சாதீர்கள், கலங்காதீர்கள். இயேசுதான் உங்கள் கூடவே இருக்கின்றாரே. அந்த வழியை கடக்கவும் வெற்றியுடன் அந்த பாதையை கடந்து செல்லவும் அவர் இரக்கமும் கிருபையும் உங்களுக்கு பாராட்டுவார். இன்றைய நாளிலும் கூட உங்கள் வாழ்க்கை பாதை ஏதோ ஒரு நெருக்கத்தில், கஷ்டத்தில், நோயில், பாடுகளில், அவமானத்தில், தோல்வியில் இருக்கலாம்.
அந்த பாதை ஓர் இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கு போல் உங்களுக்கு தெரியலாம். ஆனாலும் மனம் சோர்ந்து போகாதீர்கள். நம் எல்லாம் வல்ல தேவன் இயேசு கிறிஸ்து உங்களுடன் இருக்கின்றார். இயேசுவே, நீர் உம் பிள்ளைகளாகிய எங்களுடனே எப்போதும் இருக்கின்றீர். இந்த இருட்டான பயம் நிறைந்த வாழ்க்கை பாதையில் என் கைப்பிடித்து நடத்தி கொண்டு இருக்கின்றீர். நன்றி இயேசுவே என்று துதித்து நாளெல்லாம் உங்கள் நாவினால் அவர் புகழை அறிக்கையிடுங்கள். உடனே அச்சம் எல்லாம் மறைந்து போகும் பாருங்களேன். காரியம் மாறுதலாய் அமையும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மாறும். உபத்திரவத்தின் சில நாட்கள், தரித்திரத்தின் ஊடாக சில நாட்கள் அவ்வழியாய் கூட்டிச் செல்வாரே அல்லாமல் நிரந்தரமாக உங்களை அதே இடத்தில் உபத்திரவத்தில் துயரத்தில் விட்டுவிட மாட்டார். கொஞ்ச நாட்கள்தான் இருளான இந்த மேகங்கள் தாண்டி போய்விடும், கடந்து போய்விடும். அதன் பிறகு மகிமையின் மேகம் உங்களை மூடும். பயப்படாதீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் குழியிலே எங்கள் வாழ்க்கை நிலை தற்போது இருந்தாலும் எந்த தீங்கும் பொல்லாப்பும் எங்களுக்கு நேரிடாது. நான் அஞ்ச மாட்டேன். எங்கள் குடும்பத்தாரும் அஞ்ச விடமாட்டேன். ஜெபத்தில் நான் தாங்குவேன். தேவன் இயேசு, நீர் என்னோடே கூட இருக்கின்றீர். நன்றி இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.